கலைஞரின் 102வது பிறந்தநாளை முன்னிட்டு அவரது உருவப்படத்திற்கு திமுகவினர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை. வேடசந்தூர் ஆத்துமேட்டில் முன்னாள் திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான கலைஞர் கருணாநிதி 102வது பிறந்தநாளை முன்னிட்டு அலங்கரிக்கப்பட்ட மேடையில் அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. விழா ஏற்பாட்டை வேடசந்தூர் திமுக தெற்கு ஒன்றிய நகர கழகத்தின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சியில் தெற்கு ஒன்றிய செயலாளர் வீரசாமிநாதன் தலைமை வகித்தார். பேரூர் செயலாளர் கார்த்திகேயன் முன்னிலை வகித்தார். வேடசந்தூர் எம்எல்ஏ காந்திராஜன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
வாங்கிட்டீங்களா?